ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் பிஎம் கிசான் சம்மன் நிதி திட்டத்தோட 20வது தவணை இனி இவர்களுக்கு மட்டுமே இந்த தேதியில் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி பார்ப்போம். மத்திய அரசு விவசாயிகளுக்காக பிஎம் கிசான் சம்மன் நிதியினை வழங்கி வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் நாடு முழுவதும் கோடிக்கணக்கான விவசாயிகள் பயனடைந்து வருகின்றனர். கடந்த 19ஆம் தவணையானது பிப்ரவரி மாதத்தில் வழங்கப்பட்டது. இந்த நிலையில தான் 20வது தவணையை பெறுவதும் ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது இகேஒய்சி வெரிஃபை பண்ணணும், உங்களோட லேண்ட் டாக்குமெண்ட்ஸை ஒன்ஸ் வெரிஃபை பண்ணணும், ப்ளஸ் வந்து உங்களுக்கு விவசாயி அடையாள எண்ணையும் இனி வரும் தவணைகளில் பெற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இருந்தால் மட்டுமே தான் உங்களுக்கு இந்த பிஎம் கிசான் நிதியானது உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து சேரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோடு சேர்ந்து உங்களோட மொபைலுக்கு எஸ்எம்எஸ் அலர்ட்டையும் செட் பண்ணி வச்சுருக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பேமெண்ட் ரிலீஸ் ஆன உடனேயே எஸ்எம்எஸ் அலர்ட் வரும். அதன் மூலமாக உங்களோட தவணை வந்துருச்சு அப்படிங்கிறத உறுதிப்படுத்த முடியும்.